one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து rahu kethu பெயர்ச்சி நடைபெறுது. இந்த ராகுங்கிறது மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கும், கேதுங்கிறது கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கும் இடப்பெயர்ச்சி ஆகுது. இது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு முதற்கட்டமாக ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துட்டு நம்ம அடுத்தது போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது ராகு அப்படிங்கிறது கேதுங்கிறது ரிவர்ஸில் சுற்றக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்று தெரியும். அடுத்தது இந்த பெயர்ச்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து எந்த இடத்துக்கு போகுதோ அந்த இடத்தையும் அது பார்வை செய்ய இடத்தையும் டீஆக்டிவேட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் பொதுவான பலன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு வந்து பயிற்சியாகக்கூடிய இடத்துக்கும் அது பார்வை செய்யக்கூடிய இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணுங்கிறது ஒரு பொதுவான விதியாக இருந்தால் கூட, இந்த rahu kethu பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ராகும் கேதுவும் இருக்கிற இடத்துல என்ன பலனோ அதை அப்படியே தலைகீழ புரட்டி போடும். ஏற்கனவே பலன்கள் நல்ல மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா அதை ஸ்டாப் பண்ணி விட்டுடும். இல்லை எதுவுமே இயங்காமல் கிடக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா ஆக்டிவேட் பண்ணி விட்டுடும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த rahu kethu பெயர்ச்சிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ மேஷ ராசிக்கு இந்த rahu kethu பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, மேஷங்கிறது காலபுருஷ தத்துவத்தோட முதல் ராசி இல்லையா? அப்போ மேஷ ராசிக்கு இது வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அடுத்தது பதினோராம் இடத்துக்கு வருது. பதினோராம் இடத்துக்கு ராகு வர்றது ரொம்ப சிறப்பு. அதாவது மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களுக்கு ராகு வர்றது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம பல நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அப்போ பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் இடம்ங்கிறது முதல்ல லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்து தொழிலில் அல்லது வேலை செய்திருக்கிற இடத்துல போதுமான ஊதிய உயர்வோ ப்ரமோஷனோ கிடைக்காமல் இருந்தாலோ, செய்யக்கூடிய தொழிலில் வந்து வளர்ச்சிகள் தேங்கி இருந்தாலோ, இல்லை வந்து இருக்கிறது அப்படியே போராடிக்கிட்டே நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் இந்த rahu kethu பெயர்ச்சி வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ராகுங்கிறது பதினோராம் இடம். அப்போ லாபமும் பிரம்மாண்டமாக வரும் இல்லையா, அதை நோக்கின சிந்தனைகள் பெரிய அளவுக்கு போகும் இல்லையா, அப்போ அது நல்ல விஷயங்களை கொடுக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மூத்தவர்கள், வயதில் மூத்தவர்கள், அதாவது வந்து பதினோராம் இடம்ங்கிறது மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அண்ணன் அக்கா இது போன்ற உறவினர்களுக்குள்ளே இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் சில பிரச்சனைகள்லாம் பேசாமல் கொள்ளாமல் இருந்திருப்போம். இல்லை வந்து சில வழக்குகள் கூட சில பேருக்கு சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகள்லாம் கூட நடந்திருக்கும். இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் நிறைய நெருக்கடிகள் இருந்ததுன்னா அந்த நிலையெல்லாம் மாறி அவர்களே வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து சரி நீ எடுத்துக்கோ, நீ நல்லா இரு, பார்த்துக்க, கஷ்டப்படாமல் இருன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து நமக்காக விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். ஏற்கனவே ஒரு மாதிரி விலகி யாராவது இருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து தேடி வந்து ஒரு பாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்திக்கிட்டு உண்மையான பாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறது இது ரெண்டாவது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பதினோராம் இடம்ங்கிறது ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
மனிதர்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு முழுக்க ரத்தம் இருக்கோ இல்லையோ, மனசு முழுக்க ஆசைகள் தான் நிரம்பி இருக்கும். அதில் அஞ்சு பர்சன்ட் நிறைவேறின ஆசைகள்னால் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நிறைவேறாத ஆசைகள் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஆசைகள் சிலவற்றை, அதாவது பெரிய ஆசைகள் பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைவேறலைன்னா கூட மனசுக்கு பிடிச்ச ரொம்ப அவசியமாக நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில ஆசைகள் வந்து நிறைவேறும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா விவாகரத்து ஆகி வந்து விவாகரத்தாலோ இந்த கணவனை மனைவி இழந்தவர்களாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு தேடிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை இந்த பக்கம் வந்து ஆணை தேடிட்டு இருப்பாங்க இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வயசில் வேணாலும் நடக்கலாம், சின்ன வயசுலேயும் நடக்கலாம், வயது கூடுனது நடக்கலாம். முதல் திருமணமே நிறைய பேருக்கு போராட்டமாக இருக்குது, தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும்போது சில பேருக்கு வந்து இரண்டாவது திருமணம் கூட நடக்கும். அதாவது விவாகரத்தானவர்கள் மற்ற விஷயங்களால் கணவன் மனைவியை பிரிந்தவர்களாக இருந்தாலும் மனைவி கணவனை பிரிந்திருந்தாலும் அந்த மாதிரி திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு திருமணம் நடப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்காம இருந்தவங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வேலை வாய்ப்பு கிடைச்சும் வேறு வழி இல்லாமல் போயிட்டுருக்கேன், எனக்கு போதுமான சம்பளம் இல்லை, என்னோடய திறமைக்கும் என்னோடய பெர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது நல்ல மாதிரி உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நினைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சீட்டு கேட்டுட்ருப்பாங்க, கட்சியில் பொறுப்பு கேட்டுட்ருக்கலாம், தேர்தலில் பொறுப்பு கேட்டுட்ருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி கிடைக்காம இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஒரு நல்ல பொறுப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு பகவானுங்கிறது எல்லா வகையிலுமே வந்து மனதுக்கு நிறைந்த மனதுக்கு பிடித்த நிகழ்வுகள் நடப்பதற்கு ஒரு காரணமாக இருப்பாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கண்டிஷன் அப்ளை மாதிரி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மேஷ லக்னத்துக்கு வந்து பதினோராம் இடம் பாதகஸ்தானம் அப்படிங்கிறதுனால பாதகஸ்தானத்தில் அமரக்கூடிய ராகு எந்த அளவுக்கு பலனை கொடுப்பார்? ஆசை காட்டி மோசம் பண்ணுற மாதிரி மனசுக்குள்ளே ஆசை அளவுக்கு அதிகமாக தூண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை டிஸ்டர்ப் பண்ணி விட்டுருவார் அப்படிங்கிற மாதிரி சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அது ஓரளவு உண்மையும் கூட. அதே சமயத்தில் மிதுனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆயிருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் பார்வையாக இந்த ஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த பதினோராம் இடத்தை மேஷராசிக்கு பதினோராம் இடமான கும்பத்தை பார்க்கறதுனாலையும் அங்கே ராகு இருக்கிறதுனாலையும் நிச்சயமாக வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. குறைந்தபட்சம் அடுத்த ஒரு வருடத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடி இருக்காதுங்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கிறதுக்கு அடுத்த ஒரு வருஷத்தை நீங்கள் பயன்படுத்திங்கிறத இந்த இடத்துல நம்ம முக்கியமாக சொல்லக்கூடிய கண்டிஷன் அப்ளை. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் இருக்கிறத அது எப்படியாவது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி அப்போ வந்து உங்களோட முயற்சிகளை நிறுத்தி வச்சுக்கலாங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கேதுவையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. கேது அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கு. பொதுவாக வந்து கேதுக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயம் இல்லை இல்லையா? அப்போ மேஷ ராசியில் சேர்ந்தவர்கள் வந்து படிப்பில் வந்து பெரிய அளவுக்கு கவனம் செலுத்த முடியாது, கொஞ்சம் மத்தமாக இருக்கும். மனசில் பதியறதும் வந்திங்கன்னா பெரிய அளவுக்கு பதியாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் வந்து பெரிய அளவுக்கு அடுத்தவங்களை வந்து கொஞ்சம் வாட்டி வதைக்காமல் பசங்க படிக்குதுன்னெலாம் கவலைப்படாமல் இருக்கணும். அது வந்து அந்த ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது மாறிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் படிப்பில் மந்தமாக தான் இருப்பாங்க, பசங்க மந்தமாக தான் இருப்பாங்க. மேஷராசி குழந்தைகளும் கொஞ்சம் படிப்பில் மந்தமாக தான் இருக்கும். அதனால் அதை பெற்றோர்கள் வந்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்காம ஓரளவு பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் வந்து அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஐந்தாம் இடம்ங்கிறது புத்தி, சிந்தனை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஸ்தானங்கிறதுனால அங்கே போய் வந்து கேது உட்காந்துறதுனால பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மறந்து போயிடும். அதாவது வந்து என்னென்ன சொல்லியிருக்கோங்கிறது நமக்கு மறந்து போயிடும். மற்றவங்க நம்மள்கிட்ட என்னென்ன கேட்டிருந்தாங்கன்னா அதையும் மறந்து போயிடும். இது ஒரு பக்கம் மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மறக்க வேண்டிய விஷயங்கள் சிலர் வந்து இதெல்லாம் வந்து கெட்ட கனவாக நினச்சி மறந்துடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மறக்கக்கூடிய பலவேறு விஷயங்களை வந்து மறக்காமல் மனசுலேயே வச்சுக்கிட்டு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து அவசியமாக ஞாபகம் வச்சுட்டு செய்ய வேண்டிய விஷயத்தை விட்டுடுவாங்க. அப்போ நல்ல நினைவாற்றலையும் கொடுக்கும், சில நேரங்களில் தேவையற்ற சிந்தனைகளை சுமக்கக்கூடிய நெருக்கடியையும் கொடுக்குங்கிறதுனால இந்த கேது வந்து ஓரளவு மனசை வந்து கொஞ்சம் சரிப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போதுமே பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் அருகம்புல்லை வச்சு வழிபட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் அரசாங்க அலுவலகம் இருக்கு இல்லையா, அரசாங்க அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர், விநாயகர் திரும்பி பார்க்குற இடம்லாம் அங்கங்கே இருப்பார் இல்லையா. அப்போ அரசாங்க அலுவலகங்கள், அரசாங்கத்தோட தொடர்புடைய எந்த அலுவலகம் இருந்தால் கூட அதை ஒட்டி இருக்கக்கூடிய அல்லது அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலை போய் பார்த்து வழிபட்டு அதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகம்புல்லை வச்சு வழிபட்டு வந்தால் ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ராகு வந்து பதினோராம் இடத்துலேருந்து அதை குருவை பார்வை செய்வதனால் என்ன வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவர் கோயில்கள், கால பைரவர் கோயில்கள் இருக்குல்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா கூடுமான வரைக்கும் சனிக்கிழமைகளில் அந்த பைரவர்களை பார்த்து தொடர்ந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த மலைவாச ஸ்தலங்கள், மலைகள் மேலே உள்ள மேடான இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாதிரியான அந்த பைரவரை வழிபட்டு பார்க்குறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த ராகு கேதுகளோட பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேதுகளோட பார்வை அப்படிங்கிறது வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதாம் இடத்தை பார்வை செய்யும்பாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ரிவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்வை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின தெளிவான சிந்தனைகளோ தெளிவான இதுவோ வரலை. ஆனால் அதே சமயத்தில் ஐந்து ஒம்பது வந்து ஓரளவு வந்து ஏன்னா அது திரிகோண ஸ்தானங்கள் அப்படிங்கிற முறையில் அந்த இடத்துல சில தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத மறந்துடக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே அந்த ராகு இருக்கிற இடத்துலையும் கேது இருக்கிற இடத்துலையும் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்துக்கணும். அந்த கிரகம் வந்து எந்தெந்த பாவங்களை குறிக்குது, எந்தெந்த காரகத்துவத்தை குறிக்கிறது அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே அது டல்லாக இருந்ததுன்னா அந்த ராகும் கேதும் அதை வந்து ரிவர்ஸ் பண்ணி விட்டுணும் இல்லையா. அப்போ டல்லாக இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டர் மாதிரி கொடுத்து அதை ஆப்ரேட் பண்ணி விட்டுடும். ஏற்கனவே வந்து நல்ல அதிவேகமாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய கிரகத்தை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி விட்டுடும். அதனால் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயங்களாக இருந்தால் கூட அது வந்து பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு ஒரு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரியும் இந்த பலன்கள் மாறுங்கிறதையும் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.